ஆஹ் எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தையில பால் குட்டிகள் விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். ஆஹ் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்கறது நம்ம குட்டி புலியோட சன்னை, அதாவது இவரோட பட்டிக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்தோங்களா, அப்படியே பதிவு போடலாம் நண்பர்களே. இது வந்து வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில குன்னத்தூர்ல நடக்கிற ஆட்டுச்சந்தை. ஆஹ் திங்கட்கிழமை காலையில அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சு சுமார் ஒரு பத்து மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். அப்படியே இன்னைக்கு விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்கு, எத்தனை குட்டிகள் கொண்டாந்துருக்காங்க, என்ன ஏதுன்னு பார்த்துருவோம். வாங்க அப்படியே பதிவுக்கு போகலாம்.
இருக்குண்ணா கடை இருக்கு. இது கடை தான்.
ஆஹ் இந்த சந்தையில பாத்தீங்கன்னா நிறைய குட்டிகள் வரத்து இருக்கும்.
பால் குட்டி வேணுமா மேய்ச்சல் தரத்து வேணுமா?
வந்து நம்ம குன்னத்தூர் ஆட்டுச்சந்தை
விற்பனை பேசிட்டு இருக்காங்க போல.
ஃபேஸ்புக் பேஜில் லைவ் என்ன ரேட்ல இருந்து ஆட்டுக்குட்டிகள் சொல்லிட்டாரு அப்படின்னு நம்ம கேட்டுக்கலாம்.
அது ஆறு ரூபா சொன்னா.
குன்னத்தூர் ஆட்டுச்சந்தை
அப்படியே கொஞ்சம் நகர்ந்துங்கண்ணா, நிறைய குட்டிகள் வரத்து இருக்கு. ஒரு பால் குட்டியில இருந்து மேய்ச்சல் தரத்துல குட்டிகள் மட்டும் எல்லாமே கொண்டாந்துருக்காங்க. ஒவ்வொன்றும் என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு கேட்டுருவோம்.
எல்லாமே நம்ம யாரை பார்க்க போறோம்னா திண்டுக்கல்ல இருந்து கொம்பேற்பட்டி முனியப்பன் வர்றாரு, அவர் தான் பார்க்க போறோம்.
ஆஹ் தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஆஹ் இன்னைக்கு வந்து பால் குட்டிகள் வந்து குன்னத்தூர் சந்தைக்கு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாண்ணா.
அதுவும் மேய்ச்சல் தரத்துல குட்டிகள் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாண்ணா.
எத்தனை கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா நம்மளது ஒரு இருபது குட்டி கொண்டு வந்தோம்ண்ணா.
இருபது குட்டி.
ஆமாம், இங்கே ஒரு பத்து வாங்கினேன்.
ஆஹ் இங்க பத்து வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருதுமா?
அண்ணா ரெண்டு ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ரேட் இருக்குண்ணா.
ரெண்டு ரூபாயில இருந்து.
ஆமாம்.
சரி ஓகே. இன்னைக்கு ஸ்பெஷல் ஐட்டம் என்ன கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா கொடியாடு வேணா அதிகம் கொண்டு வந்தது.
கொடியாடுகள் தான் அதிகம்.
ஆமாம்.
சரி ஓகே, அப்படியே பாத்திரலாம். ஃபர்ஸ்ட் லோ பட்ஜெட் எதுமா?
ஆ இந்தா இருக்குண்ணா.
ஃபர்ஸ்ட் இருக்கிறதுலே லோ பட்ஜெட்
அந்த மூணு ஒரு ஆடு. அது பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு ரூபா சொன்னேண்ணா.
மூணு குட்டியும் சேர்ந்து ஐயாயிரம் ரூபா சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆஹ் இது வந்து எத்தனை நாளான பால் குட்டிமா?
அண்ணா ஒரு பத்து நாள் குட்டி தாண்ணா.
பத்து நாளான பால் குட்டி.
ஆமாண்ணா.
இதுல எத்தனை கடை எத்தனை பிறவி இருக்கு?
அண்ணா மூணு புள்ள தான்.
மூணுமே புள்ளதான்.
ஆமாம்.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
நான் நாலு ஏழுநூறுவா கொடுத்துடலாம்ண்ணா.
நாலு ஏழ்நூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து அடுத்து கொடியாட்டு குட்டி.
ஆமாண்ணா.
ஆஹ் ரெண்டுமே இதுல சேர்றதா?
செம்பூருண்ணா.
செம்பூர்ல சேர்ற கொடியாட்டு குட்டி.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட் வரும்?
அண்ணா ஆறு ரூபா சொன்னண்ணா. கிடா ஒன்றும் பண்ணோண்ணா.
ஆறு ரூபா சொல்றீங்க.
ஆமாண்ணா.
கெடா குட்டி ஒண்ணு, பிறவை குட்டி ஒண்ணு, ஆறாயிரம் ரூபா சொல்றாங்க.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா அஞ்சு ஏழுநூறுவா கொடுத்துடலாம்ண்ணா.
ஜோடியா இருக்கு. அஞ்சு ஏழ்நூறு ஃபைனல்.
ஆமாம் ஆமாம். ரெண்டும் ஒரே ஆட்டுக்குட்டி.
ரெண்டு ஒரு ஆட்டுக்குட்டி.
ஆமாம்.
ஆஹ் இதுல இது எத்தனை நாளான குட்டிமா?
அண்ணா அவ்வளோதாண்ணா, ஒரு இருபது நாள்லேருந்து ஒரு மாதத்துக்கு உட்பட்ட குட்டி தாண்ணா.
ஒரு மாசத்துக்குள்ளதான் இருக்கும்.
ஆமாம்.
சரி ஃபைனல்
அண்ணா ஃபைனல் அஞ்சு ஏழுநூறுண்ணா.
அஞ்சு ஏழ்நூறு ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாம்.
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து நேர்ல வந்து அனுசரிச்சும் கொடுக்கலாம்.
நேரில் வந்தீங்கன்னா அனுசரிச்சு எடுத்துக்கலாம். ஆமாம்.
சரி ஓகேம்மா, அடுத்து பாத்துருவோம்.
அவங்க நம்ம உங்கள்கிட்ட ஆட்டுக்குட்டி வாங்கியிருக்காங்களா?
லாபம் கொடுத்தாங்க பக்கத்தில்
பேசிட்டு இருக்கேன். அப்படி பொடிக்குட்டியிலே போயிடலாம், முடிச்சிடலாம்.
ஆ
பொடிக்குட்டி போறேன்.
அக்கா, நீங்க ஆட்டுக்குட்டி வாங்கியிருக்கிறீங்களா?
ஆஹ் அக்கா வணக்கம். நீங்க எங்க இருந்து வரீங்கக்கா? செட்டிபாளையம். திருப்பூருங்களா இல்ல திருப்பூர் செட்டிபாளையம்? வந்து என்ன என்ன குட்டி வாங்கிருக்கீங்க? கடாயா பறவையா? பிறவை குட்டி. என்ன ரேட் சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க? அஞ்சு ஐநூறு சொல்லி நாலு ஐநூறுக்கு. ஏற்கனவே குட்டி வாங்கியிருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைமா வாங்கியிருக்கீங்க? குட்டியெல்லாம் எப்படி நல்லா க்ரோத்தா வருதா? நல்லா நெட்டு நீளமா வெயிட்டா வருதா? வெயிட்டா வருது. சரி ஓகேக்கா, ரொம்ப நன்றி. அப்படியே அடுத்து பாத்துடலாமா? ஆஹ் இது என்ன ரேட் வரும்? எத்தனை நாளான குட்டி?
ஆனா இது மூலி ஆடுனா, மூலி ஆடுன்னு சொல்றாங்கல்ல.
மோலி, அதாவது மோலிக்காது, மோலிக்காதில் இருக்கிற ஆடு.
ஆமா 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 இது பிறவை.
கெடா குட்டியா பிறவையா? பிறவை குட்டி.
ஆமா.
என்ன விலமா வரும்?
ஆனா இது மூணு இரநூறு வருதுண்ணா.
மூணு இரநூறு சொல்றீங்க.
ஆமாண்ணா.
ஆஹ் எத்தனை நாளான குட்டி?
அண்ணா இது ஒரு மாசத்து குட்டிண்ணா.
ஒரு மாச குட்டி. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆமாண்ணா. அண்ணா மூணு ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
மூணு ரூபானா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. அடுத்து அடுத்து எட்டயபுரம் கொடியாட்டு குட்டி ஒன்று எடுக்கிறாங்க. பிளஸ் அது கூட ஜோடின்னு நினைக்கிறேன், கரும்பூர்ல சேர்றது. ஆஹ் இது ரெண்டுமே ஒரு ஆட்டு குட்டிங்களா தனித்தனி ஆட்டுக்குட்டியா?
இல்லை வேற வேற ஆட்டு குட்டிண்ணா.
வேற வேற ஆட்டுக்குட்டி.
ஆமாண்ணா.
ஜோடியா?
ஆமாம், ஒரே ஜோடி.
கெடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு.
ஆமாம், கெட்டா ஒன்றும் பரவாயில்லண்ணா.
ஆஹ் என்ன ரேட்டுமா வருது?
இது ரெண்டு ஆறு ஆறாயிரத்தி ஐநூறு ஆறாயிரத்தி ஐநூறு இருக்கணும்ண்ணா.
ஆறு ஐநூறு சொல்றீங்க.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா ஆறு ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
ஆறு ரூபானா கொடுக்கலாம். தலை கடிக்குமா?
ஆமாண்ணா. அண்ணா பால் தான் போடணும்.
பால் தான் போடணும்.
ஆமாம்.
இப்ப பால் குட்டிகள் வாங்கும்போது எத்தனை நாளைக்கு பால் கொடுக்கணும்?
ஆனால் ஒரு மாதத்துக்கு குட்டி எடுத்தீங்கன்னா ஒரு இருபது நாள் பால் கொடுக்கணும்ண்ணா.
ஆ
இருபது நாள் குடிக்கணும்னா ஒரு முப்பது நாள் கொடுக்கணும்ண்ணா.
முப்பது நாள் கொடுக்கணும்.
ஆமாண்ணா.
சரி ஓகே. இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க இந்த ரெண்டு குட்டியுமே?
அண்ணா ஆறு ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
ஆறாயிரம் ரூபானா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து
ஃபோன் நம்பர் கேளு.
ஆஹ் இந்த ரெண்டு குட்டியுமே என்ன ரேட் வரும்?
ஆ ரெண்டும் புள்ள.
ரெண்டுமே புள்ள.
ஆமாம்.
எத்தனை நாளான குட்டி இருக்குமா?
ஆனால் இது ரெண்டும் ரெண்டு மாதம் குட்டிண்ணா.
ரெண்டு மாசம் குட்டி.
ஆமாண்ணா.
இது என்ன ரெண்டுமே கொடியாட்டு குட்டியா இல்ல?
ஆமாம், ரெண்டும் கொடியாண்ணா.
ரெண்டுமே கொடியாடு.
ஆமாண்ணா.
ஆஹ் இதுலயே இட வெட்டு இருக்கா?
ஆனால் இடம் வெட்டு இல்லை இருக்கு, ஒரு குட்டி இருக்கு காட்டுறேன்.
ஏன்னா கொடியாட்டுலயே இட வெட்டுங்களே ரேட் கொஞ்சம் கம்மியா இருக்கும்ல.
ஆமாம், இடம் வெட்டுக்கு இருக்கு.
சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்றாங்க நம்பர் தர முடியுமா இப்பவே?
ஆ தர்றேண்ணா.
ஏன்னா லைவ் பார்த்துட்டு இருக்கிறவங்க அப்பவே கான்டாக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமாம்.
அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி பத்து எழுநூத்தி இருபத்தெட்டுண்ணா.
எழுநூத்தி இருபத்தெட்டு.
ஆமாம்.
இந்த நம்பருக்கு கான்டாக்ட் சொல்லிருங்க.
இன்னொரு நம்பர் இன்னொரு நம்பர் இருக்குண்ணா.
அதுவும்
தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி ரெண்டுண்ணா.
தொண்ணூத்தி ரெண்டு.
ஆமாண்ணா.
தேவைப்படுறவங்க இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணலாம்ண்ணா.
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து
அண்ணா இது விலையே சொல்லலை.
ஆ என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
அண்ணா எட்டாயிரத்தி ஐநூறுவா கொடுத்துடலாம்ண்ணா. ஒன்பது ரூபா சொன்னா எட்டாயிரத்தி ஐநூறுவா கொடுத்துடலாம்ண்ணா.
எட்டு ஐநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா. ரெண்டு புள்ளதான்.
சரி ஓகே. ரெண்டுமே புள்ளதான்.
ஆமாம்.
சரி ஓகேம்மா. அடுத்து கொஞ்சம் பெரிய சைஸ், மேய்ச்சல் தரமா?
ஆமா, மூணு குட்டி ஒரு ஆட்டு குட்டி இருக்குண்ணா.
மூணு ஒரு ஆட்டு குட்டி மேய்ச்சல் தரத்தோட இருக்கு.
ஆமா ஆமா.
மூணு குட்டி பார்க்க முடியுமா?
ஆ பார்க்கலாம்ண்ணா.
தூக்க முடியுமா?
அண்ணா தூக்க முடியாண்ணா, ரெண்டு குட்டியே தூக்க முடியாண்ணா.
ரெண்டு குட்டியே தூக்க முடியாது. சரி, ஒவ்வொன்றும் போயிடலாம்.
ஆமா.
இதே கடா குட்டி.
ஆ அண்ணா கொடியாடுண்ணா.
இது என்ன கொடியாடா இடவெட்டா? கொடியாடே தான்.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா ஆறு ரூபா சொன்னேண்ணா.
ஆறாயிரம் ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆமா அண்ணா அஞ்சு ஐநூறுரூவா கொடுத்துடலாம்ண்ணா.
அஞ்சு ஐநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
சரி, ஓகேம்மா. அடுத்து.
அண்ணா இது இது கொடுத்தாச்சுண்ணா.
ஓ, ரெண்டு முடிஞ்சது புக்கிங்கா?
ஆ இந்த ஒரு குட்டி இருக்கு, அதுல சேர்ந்தது.
ஓ, ரெண்டு குட்டி முடிச்சாச்சு.
ரெண்டு கிடாய் தான், அதுல சேர்ந்ததுதான்.
இது ஒண்ணு இருக்கு.
மூணு ஒரு ஆட்டு குட்டி.
ஆஹ் இது என்ன ரேட்டுமா வரும்?
அண்ணா இது அதே குட்டி தான், ஒரே ஒரே ஆட்டு குட்டி தான்.
அதே குட்டி தான்.
எதுங்க பாருங்க, ஒரே ஆட்டு குட்டி தான் பாருங்க, விடுங்க பாருங்க, விட்டு பாருங்க, ரெண்டு ஒரே ஆட்டு குட்டி ரெண்டு.
அதுக்குள்ள நடுவுல ஒருத்தர் பஞ்சாயத்து பண்றது வந்திருக்கிறாரு. சரி, ஓகே, நம்ம அடுத்தது போலாம். அவர் பார்த்து செலெக்ஷன் பண்ணிட்டு அவர் தான் வாங்கியிருக்காரா?
ஆ இல்ல இல்ல அவர் வாங்கல, இன்னொருத்தர் வாங்கியிருக்காரு, காசு கொடுத்துட்டு போயிட்டாரு.
சரி, ஓகேம்மா. அடுத்து
ஆமா ஆனா இதை பாத்துக்கங்க, இடம் வெட்டு.
கொடியிலேயே இடவெட்டு, கரும்போர்ல சேர்றது, ஆனா இடவெட்டு குட்டி.
ஆமா ஆமா
இது என்ன ரேட்டுமா வரும்?
அண்ணா புள்ள.
புள்ள.
ஆமா மூணு ஐநூறு தான் சொன்னேன்.
ஆ, மூணு ஐநூறு சொல்றீங்க.
ஆமா
இப்போ இதே வந்து ஒரிஜினல் கரும்போர் வாங்கினா என்ன ரேட்டு வரும்?
ஆனா நான் இதுல எடுத்தீங்கன்னா ரெண்டு மாசம் குட்டி எடுத்தீங்கன்னா ஆறு ரூபா வரும்ண்ணா.
ஆறாயிரம் ரூபா வரும்.
ஆமா ஆமா
சரி சரி. இது வந்து மூணு ஐநூறு சொல்றீங்களா?
ஆமாண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
அண்ணா மூணு ரூபான்னு கொடுத்துடலாம்ண்ணா.
மூணு ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
இதுலயே வந்து கெடா குட்டி வாங்கினா
ஆ கெடா குட்டி வேணும்னா நாலு ரூபா வரும்ண்ணா.
நாலு ரூபா வரும்.
ஆமா ஆயிரம் ரூபா வச்சு வரும்.
சரி, ஓகே.
ம் ஆ
சரிம்மா. அப்படியே அடுத்து அடுத்து சேலங்கருப்புல ஜோடியா இருக்கா?
ரெண்டு கெடாயா தானே இருக்கு, ஜோடி இல்லைண்ணா.
ரெண்டுமே கடா குட்டி.
ஆமா
சேலங்கருப்புல சேர்ற ரெண்டு கடா குட்டி.
ஆமா.
ஆஹ் என்ன ரேட்டுமா வருது ரெண்டுமே?
அண்ணா எட்டு ஐநூறு சொன்னேன்.
எட்டு ஐநூறு. எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
ஆமா அண்ணா ரெண்டு மாசம் குட்டிண்ணா.
ரெண்டு மாசமான குட்டி எட்டு ஐநூறு சொல்றீங்க.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா ஏழாயிரத்தி ஐநூறு எட்டு ரூபா கொடுத்துடலாம்ண்ணா.
ஒரே காலையிலேயே ஒரே பதட்டமா இருக்கு இருக்கு.
ஆமாண்ணா எட்டு ரூபா கொடுத்துடலாம்ண்ணா.
எட்டு ரூபானா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
ஃபைனல் எட்டு ரூபா தான், அது கம்மியா ஆகாதா?
ஆமாம் அண்ணா எட்டு ஐநூறு சொன்னேன், எட்டு ரூபா கொடுத்துடலாண்ணே.
ஆ, எட்டு ரூபானா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
சரி, ஓகேம்மா. எத்தனை நாளா எத்தனை நாளான குட்டி?
ம் அண்ணா ரெண்டு மாதம் குட்டிண்ணா.
ரெண்டு மாசம் குட்டி, மேய்ச்சல் தரத்தோட எட்டு ஐநூறுனா கொடு, எட்டு ரூபானா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா. ஆமாண்ணா. கொடுத்து எட்டு ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா. ஆமாண்ணா.
சரி, ஓகேம்மா.
ம்
அடுத்து நடுவுல அவரு வேற குறுக்க வேலை ஓட்டிட்டு இருக்கிறாரு.
ஆ
எல்லாம் இங்க உழப்பு உழப்புன்னு ஓட்டிட்டு இருக்கு.
அவருக்கு அந்த குட்டி வேணும்னு அவர் பிரியப்பட்டு கேட்பாரு.
ஆ கேட்கட்டும் கேட்கட்டும். ஒரு நிமிஷம்.
ஆஹ் இந்த குட்டிமா
அண்ணா செம்பூர், செம்பூரும் கரும்பூரும் கலந்தது.
செம்போர் கரும்போர் மிக்சிங்கு.
ஆமாம் அண்ணா நாலு ஐநூறு சொன்னேன்.
என்ன ரேட் வருது? ஆ
இப்போ நான் புள்ளதான் நாலு ஐநூறு சொன்னேன்.
ஆ நாலு இரநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
நாலு இரநூறுனா கொடுத்துடலாம். ஆமாம் மேய்ச்சல் தரம் தான்.
மேய்ச்சல் தரம் தான்.
ஆமாம்
இதுலயே கெடா வாங்கினா என்ன ரேட் வரும்?
அண்ணா அஞ்சு ஐநூறு வரும்.
அஞ்சு ஐநூறு வரும்.
ஆமாம்
எப்படி ஆடு கொம்பு இருக்கிற ஆடா இல்ல கொம்பு இருக்கு?
அண்ணா கொம்பு இருக்கு. ஆமாம் அண்ணா கொடியாடை பொறுத்தவரை கொம்பு இருக்கும்ண்ணா.
கொம்பு அதிகமா இருக்கும். ஏதோ ஒண்ணு ரெண்டு தான் ரேரா வந்து கம்மியா இருக்கு.
கொம்பு இருக்கும். ஏதோ ஒன்று இருந்தால் நேராக தானே கிடைக்கும்.
இப்போ கொடியாட்டுலயே பாத்தீங்கன்னா எத்தனை கலர்ல இருக்குதுமா?
அண்ணா பதினோரு ரகமான கலர் இருக்குண்ணா.
பதினோரு விதமான கலரு. அது ஒண்ணு கிராஸ் ஆகும்போது அதுக்கு தகுந்த மாதிரி கலர் மாறுபடும்.
ஆமாண்ணா. ஆமாம் ஆமாண்ணா கலர் மாறும்ண்ணா.
சரி, ஓகேம்மா. அப்படியே அடுத்து ம் ஆறு பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா, அதுவும் இதுவும் தான்.
அப்படியே பாக்குற நண்பர்கள் ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, முடிஞ்சா சப்போர்ட் பண்ணுங்க.
இது ரெண்டும். இது ஒரு ஆட்டு. அதான் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ரெண்டையும் தூக்கி பாருங்க ஒரு கையில.
வீடியோ சேனல் பார்க்குறவங்க, ஃபேஸ்புக் பேஜ் பார்க்குறவங்க எல்லாருமே ஒரு லைக் பண்ணுங்க.
ஆமா, இது மூணு ஒரு ஆட்டு இல்ல இல்ல, இது ரெண்டு கிடா ஒண்ணு போட்டு ஒண்ணு கொடுத்துருக்கு.
லைக் பண்ணீங்கன்னா தான் நம்ம வீடியோ போடுறது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அது கிடா இதான்.
அடுத்து அடுத்து
ஆ, மூணையும் விட்டு பாருங்க. ஒண்ணு சொன்னா அப்படி இருக்கு. பொட்டை குட்டி தான் கொஞ்சம் பெருசு இருக்கு. பாருங்க, உங்களுக்கே தெரியும். ரெண்டையும் தூக்கி பாருங்க ஒரு கையில எது பெருசா இருக்குன்னு. ஆ
ஆஹ் அடுத்துமா.
ஆ பாருங்க.
சரி சரி சரிங்க. இது என்ன ரேட்டுமா வருது?
ஆனா சாம்பையாடுன்னு சொல்லுவாங்க. அது சாம்பையாடுன்னு சொல்லுவாங்க.
ஆ சாம்பியான், சாம்பைய சாம்பையாடு
ம், சாம்பையாடு. ஆமா
தான் கேள்விப்படுறேன்.
புதுசா இருக்குது பேரு.
ஆமா.
இது எந்த ஏரியா குட்டிமா?
நான் மதுரை தேக்கதாண்ணா.
மதுரைக்கு தெக்கதான்.
ஆ
ஆடு போய் கொம்பு முளைச்சிருச்சு. எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
ஆமா. ஆனா ரெண்டரை மாசம் குட்டிண்ணா.
ரெண்டரை மாச குட்டி.
ஆமாண்ணா.
நல்லா நெட்டு நீளமா வருமா?
ஆமா, நெட் நீளமா இருக்கும்ண்ணா. நீங்களே பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
ஆஹ் இது வந்து பேசிக்கா எத்தனை கிலோ மட்டும் வெயிட் வரும்?
ஆனா எழுபது கிலோ ஒன்று வரும். நம்ம தீனி கொடுக்கறதுல இருக்கு எல்லாமே.
எழுபது கிலோ. ஆ தீனி கொடுக்கற பொறுத்து தான்.
ஆமாண்ணா, தீனி கொடுக்காம நம்ம நார்மல் தீனி கொடுத்தோம்னா கொஞ்சம் கம்மியாக தான் வரும்.
இது கெடாயா பிறவையா?
பிறவண்ணா.
பிறவை குட்டி.
ஆமா.
இதுலயே கெடா குட்டி வாங்கினா என்ன ரேட்டுமா வரும்?
அண்ணா அஞ்சு ஐநூறு சொல்லுவேன்.
அஞ்சு ஐநூறு வரும்.
ஆமா, ரெண்டரை மாசம் குட்டிண்ணா இது.
ஆ சரி ஓகேம்மா. இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
அண்ணா நாலு ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
நாலு ரூபானா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகே. அடுத்து
நான் அவ்வளோதான் இன்னைக்கு.
அவ்வளவுதான். பொடி குட்டியெல்லாம் ஒன்றும் அதிகமா காட்டவே இல்லையே.
ஆமா பாருங்க,
அதுலயே வெள்ளை தலைச்சேரி குட்டியெல்லாம் இருக்கா?
இந்த தலைச்சேரியில நம்ம நாட்டாடுங்க தான் ஃபுல்லா.
நாட்டாடுகள் மட்டும்தான்.
ஆமா.
இதெல்லாம் என்ன ரேட் வரும் ஆவரேஜா?
ஆனா அவ்வளோதாண்ணா. குட்டி ரெண்டு ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா குட்டி ஒன்று ஒன்று.
ரெண்டு ரூபா ரெண்டு ஐநூறு வரும் குட்டி ஒவ்வொன்றும் ஆவரேஜா.
ஆமா ஆமா. ஆ எடுங்க.
சரி ஓகே. இது பேசினா அனுசரிச்சு கொடுக்கலாம்.
ஆமா, நேர்ல வந்தீங்கன்னா அனுசரிச்சு வாங்கலாம்.
சரி ஓகே. அதுல அந்த கருப்ப சட்டை குட்டியெல்லாம் நிறைய இருக்க மாட்டிருக்கு. அதெல்லாம் என்ன ரேட் வரும்?
ஆ பாருங்க,
இதோ இங்க ஒரு சட்டைக்குட்டி இருக்கு. பால் குட்டியிலே பொடி குட்டி. என்ன நாலு குட்டி இருக்கு? நாலு ஒரு ஆட்டும் குட்டியா?
நாலு நாலு ஒரு ஆட்டு குட்டிண்ணா.
நாலு ஒரு ஆட்டும் குட்டி.
ம்,
என்ன ரேட்டுமா வருது நாலு குட்டியும் சேர்ந்து?
நாலும் பத்து ரூபா சொன்னா.
நாலு குட்டியும் சேர்ந்து பத்தாயிரம் ரூபா.
ஆமா.
ஆஹ் எத்தனை நாளான பால் குட்டி இது?
ஆனா ஒரு இருபது நாள்ல இருந்து ஒரு ஒரு மாசம் குட்டி இருக்கும்.
இருபது நாள்ல இருந்து ஒரு மாசத்துக்குள்ள இருக்கு.
ஒரு மாசத்துக்குள்ள.
ஆஹ் பத்தாயிரம் ரூபா சொல்றீங்க. இதுல எத்தனை கடை எத்தனை பிறவை?
ஆனா ரெண்டு கடை ரெண்டு பட்டம்ண்ணா.
ரெண்டு கடை ரெண்டு பிறவை.
ஆமா
அதாவது ரெண்டு ஜோடி இருக்குது.
ஆமா
வாங்கினா பிரச்சனையே இல்லை, அப்படியே ஜோடியா வளர்த்துக்கலாம்.
ஆமா, ஜோடியா வளர்த்துக்கலாம்.
ஆஹ் இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆனா ஒன்பது ஐநூறுரூவா கொடுத்துடலாம்.
ஒன்பது ஐநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து இந்த மாதிரி குட்டிகள் என்ன இன்னும் இருக்கா?
இந்த செம்ம இந்த மயிலம்பாடி.
மயிலம்பாடி குட்டி.
ம்.
இது என்ன ரேட் வருதுமா?
அண்ணா ரெண்டு ஏழுநூறு சொன்னேன்.
ஆ
ரெண்டு ஐநூறுரூவா கொடுத்துடலாம்ண்ணா.
ஆ ரெண்டு ஏழ்நூறு.
ஏழுநூறு சொன்னேண்ணா.
பையனா பிள்ளையா?
ஃபுல்லண்ணா.
புள்ள.
ஆமாம்.
ஆ ரெண்டு ஐநூறுனா கொடுக்கலாம்.
ஏ ஆமாம், ரெண்டு ஐநூறு சொன்னேன். ரெண்டு ஏழு சொன்னேன். ரெண்டு ஐநூறுரூவா கொடுத்துடலாம்ண்ணா.
இது எத்தனை நாளான குட்டி மயிலம்பாடி?
ஆனால் ஒரு ஒரு மாதம் இருக்கும்ண்ணா.
ஒரு மாசமான குட்டி.
ஆமாம் ஆமாண்ணா.
ஃபைனல் ரெண்டு ஐநூறுனா முடிக்கலாம். சரி ஓகேம்மா. அடுத்து
இன்னும் சேலங்கிறப்பு தான் அதிகம் இருக்கு.
சேலம் கருப்பு தான் இருக்கு. அதெல்லாம் என்ன ரேட் வரும் ஆவரேஜா?
ஆனால் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ரெண்டு எழுநூறு ஸ்டார்டிங் ரேட் இருக்கு. ரெண்டு ஐநூறு பொட்டை குட்டி எடுத்தீங்கன்னா ரெண்டு ஐநூறு வரும்.
ஸ்டார்ட் ரெண்டு ஐநூறு ரெண்டு எழுநூறுல இருந்து ஸ்டார்டிங் ரேட் வரும்.
ஆமாம் ஆமாம். அவ்வளோதான். ஒரு இருபது நாள் குட்டிலேருந்து ஒரு ஒன்றரை மாதம் குட்டி வரல இருக்குது இதுல.
சரி ஓகே. நீங்க வந்து எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
ஆனால் திங்கக்கிழமை குன்னத்தூர்னா, செவ்வாய்க்கிழமை மதுரை பக்கம் வாடிப்பட்டி, புதன்கிழமை வீட்டில் இல்லை, வீட்டில் தான் இருப்பேன்.
ம்
வியாழக்கிழமை ஒட்டாந்திரம்னா. ஆமாம்.
ஒட்டஞ்சத்திரம் போவீங்க,
வெள்ளிக்கிழமை கரூர் பக்கம் பாளையம், சனிக்கிழமை முத்தூர்னா, வெள்ளவேல் பக்கம் முத்தூர். அப்புறம் ஆட்டம் இங்கே பழனி பக்கம் சனிக்கிழமை, பழனி பக்கம் நரிகல்பட்டி.
நரிக்கல்பட்டி,
ஆமாம். அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை பரமத்தி வேலூர்.
பரமத்தி வேலூர்.
அப்புறம் திங்கக்கிழமை இங்கே ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்தாங்க.
ஆ சரி ஓகேம்மா.
திங்கக்கிழமை
இந்த மாதிரி குட்டிகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே உங்க ஃபோன் நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி பத்து எழுநூற்றி இருபத்தெட்டு தான்.
எழுநூத்தி இருபத்தெட்டு. இந்த அலைபேசி தொடர்பு வந்துட்டு நேர்ல கூட வந்து பார்த்து வாங்கிக்கலாம்.
ஆமாண்ணா. ஆமாம், கண்டிப்பாக பார்த்து வாங்கிக்கலாமா. இன்னொரு நம்பர் இருக்குண்ணா, தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி ரெண்டுண்ணா.
ம் இப்போ இந்த மாதிரி குட்டிகள் வேணா இப்படி வாட்ஸ்அப்ல இது கான்டாக்ட் பண்ணா போட்டோ அனுப்புவீங்களா?
ஆ ஃபோட்டோ அனுப்புகிறேன். உங்களுக்கு கொடுத்தா மட்டும் ஓகே சொன்னா வச்சிருப்பேன் நான்.
ஆ
இல்லைன்னா வேணாம்னா வேற வேற யாருக்கு கொடுத்துருவேன்.
சரி ஓகே. என்னென்ன மாதிரி குட்டிகள் உங்ககிட்ட கிடைக்கும்?
ஆனால் மேய்ச்சல் தலை ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு உள்பட்ட குட்டி மட்டும் தான் நம்மள்ட்ட கிடைக்கும்.
ம்
பால் குட்டி இருபது நாள் குட்டிலேருந்து பத்து நாள் குட்டிலேருந்து இருக்கும். ம்
சரி ஓகே. சரி ஓகேம்மா. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சு நல்லா தரமான குட்டிகளை கொடுங்க.
அனுசரிச்சு அனுசரிச்சு தான் நான் கொடுத்துட்ருக்கேன். ஆ சரி.
சரி ஓகே, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
ஆ சரி.
ஆஹ் தேவைப்படுறவங்க நேர்ல போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம்.